கூட்ட நெரிசலுக்கு தனி மனிதர் பொறுப்பு கிடையாது. Ajith கருத்துக்கு Vijay தரப்பு ரியாக்ஷனை பாருங்க. அதாவது கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு ஒரு தனி நபரை மட்டும் காரணமா சொல்ல முடியாது, எல்லாருமே தான் அதுக்கு பொறுப்பு அப்படின்னு நடிகர் Ajith குமார் சொல்லியிருக்காங்க. தவெக கட்சியினர் Ajithக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம Vijayக்கு ஆதரவா Ajith கருத்து கூறியிருக்கதா தாவேகாவினர்லாம் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நடந்தது என்னன்றதை ஃபுல்லா தெரிஞ்சுக்கலாம். தவெக மதுரை தெற்கு தொகுதி ஐடி விங் அப்படின்னு சொல்லக்கூடிய சமூக வலைதள பக்கத்துல வெளியிட்டிருக்க பதிவுல Ajith அரசியல் பேசாம இருக்கும்போது அவரை வச்சுதான் நீங்க பேசின அரசியல் அப்படின்றது வெளியில வந்திருக்குன்னு இருக்காங்க. அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடியவங்களை அரசியல்ல இழுத்து பேசக்கூடிய அணுகுமுறை இனியாவது திருத்தி கொள்றதுக்கு ஒரு வழக்கமா இருக்கட்டும். ஏன்னா அவர் அரசியல் பேச ஆரம்பிச்சா நீங்க உருவாக்குன பிம்பம் அப்படின்றது சுக்கு நூறாகும் அப்படின்னு ஏகே தெரிவிச்சிருக்காரு. தவெகவுடைய மாநில சமூக ஊடக இணை ஒருங்கிணைப்பாளர் ராம்குமார் திமுக மீதான நேரடி தாக்குதல் அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. தவெக மாணவர் அணி வடசென்னை தெற்கு துணை அமைப்பாளர் பிரேம்குமார் மூர்த்தி வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவுல, இந்த துயரமான நேரத்துல தமிழக மக்களுக்கு நீங்கள் அளித்திருக்கக்கூடிய குரலுக்கு தவெக மாணவர் பிரிவு சார்பா எங்கள் ஆழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு பேசியிருக்காங்க. உங்களுடைய வார்த்தைகள் ஒரு நடிகரா கிடையாது, மாறா இரக்கமுள்ள மூத்த சகோதரரா சமீபத்திய கூட்ட நெரிசலை தொடர்ந்து தவறு ஒரு தனிநபர்கிட்ட மட்டும் கிடையாது, நம்ம அனைவருக்கும் உள்ளதா நினைவூட்டுற மாதிரி இருக்கு. நீங்க ஒரு வேதனையான உண்மையை பேசுனீங்க. கூட்ட வெறிய காட்ட இடைவிடாத அழுத்தத்துல தூண்டப்பட்ட நம்மளுடைய சமூகம் ஒரு மனித வாழ்க்கையுடைய மதிப்பை மறந்துருச்சு. ரசிகர் பேட்டிகளை கடந்து செல்லக்கூடிய ஒரு தருணம் இது. எண்கள், சத்தம், இது மீதான வெறி, அந்த குழப்பத்துல இருந்து வெளியில வந்துட்டு இதயத்தை துடிப்போட கொண்டு வாங்க. அது மட்டும் இல்லாம கூட்டு பொறுப்புக்கான உங்களுடைய அழைப்பு எங்கள் இதயங்கள்ல ஆழமா பிரதிபலிக்குது. தீவிர ரசிகர்களா இருக்கிறதுக்கு முன்னாடி ஒழுக்கமான பொறுப்புள்ள குடிமகனா இருக்கிறது நம்மளுடைய தலையாய கடமை அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, நாயக வழிபாடு நம்ம ஊர்ல அதிகமாக தான் இருக்கு. தவறு பண்ணவரு அவர் ஹீரோவா இருந்தாலும் நமக்கு பிடிச்ச சூப்பர் ஸ்டாரா இருந்தாலுமே அவரை கடவுளா பார்த்து அவர் வந்து நம்மளை மாத்துவாங்க அப்படின்னு நினைக்கிற மனநிலை நம்ம மக்கள் கிட்ட இருக்கிற வரைக்கும் இந்த விஷயங்கள் எல்லாருமே தொடரத்தான் போகுது. உங்களுடைய கருத்து என்னங்க? யாரையுமே திட்ட வேணாம், ஆனா நாம மக்களா என்ன பண்ணணும் இந்த இடத்துலன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை பத்தி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.